EXAM VISION viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஜியாகிரபி தலைப்பில கேள்விகள் பார்க்கலாம். முதல் கேள்வி, தன்னைத்தானே வேகமாக சுற்றும் கோள்? வியாழன். வியாழன் கோள். ஷார்ட்கட் எப்படி அமைச்சுக்கலாம்? வேகம் விவேகம், வேகம் விவேகம், வியாழன், வி வியாழன். அடுத்த கேள்வி, தன்னைத்தானே மெதுவாக சுற்றும் கோள் எது? தன்னைத்தானே மெதுவாக சுற்றும் கோள் எது அப்படின்னா வெள்ளி. மெதுவா போனா என்ன மெடல் கிடைக்கும்? வெள்ளி மெடல். வேகமா போனா கோல்டு மெடல், மெதுவா போனா வெள்ளி மெடல், சில்வர் மெடல். அப்போ மெதுவாக போனா வெள்ளி மெடல் அப்படின்னு ஞாபகம். மெதுவா ஓடுனா வெள்ளி மெடல், வேகமா ஓடுனா கோல்டு மெடல். அதான் ஷார்ட்கட், வெள்ளி. சூரியனை வேகமாக சுற்றும் கோள் எது? சூரியனை வேகமாக சுற்றும் கோள் எது அப்படின்னா புதன். புதுசா ஒருவன் சுத்தி வர்றான். புதுசா ஒருவன் சுற்றி வரான். சூரியன் சுற்றி, சூரியனை சுற்றி வருகிறான் அப்படின்னா புதுசா புதன். அடுத்த கேள்வி, சூரியன் தன்னைத்தானே சுற்ற ஆகும் காலம் எத்தனை நாள்? 25 நாட்கள், 25 டேஸ். ஓகேங்களா? இப்போ தன்னைத்தானே மெதுவாக சுற்றும் கோள் எது அப்படின்னா வெள்ளி. இது எத்தனை நாள்? 257 நாட்கள். ஓகேங்களா? சூரியனை வேகமாக சுற்றும் கோள் புதன், 88 மணி நேரம், 88 ஹவர்ஸ். தன்னைத்தானே வேகமாக சுற்றும் கோள் வியாழன், எவ்வளவு நேரம்? 9.8 ஹவர்ஸ். ஓகேங்களா? ஓகே, நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க. Thank you.